Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அருகே அமைந்திருக்கக்கூடிய சுற்றுலா தலமான ஒகேனக்கல் பகுதியில் இன்று மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெகிழி இல்லா தருமபுரி விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் மற்றும் தகவல் அறி அறியும் உரிமை சட்டத்தின் விழிப்புணர்வு ஊர்வலமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர் குழுக்கள் பங்கேற்றார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய பொறிஞர் திருமதி நித்யலட்சுமி மற்றும் ஏஇ லாவண்யா மற்றும் ஏ டபிள்யூ கிருஷ்ணன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தார்கள். மேலும் பல்வேறு அரசு அலுவலர்கள், குறிப்பாக பெண்ணாகரம் பகுதியை சார்ந்த பிடிஓக்கள் பங்கேற்றிருந்தார்கள். பெண்ணாகரம் பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் திரு கவிதா ராமகிருஷ்ணன் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்திருந்தார். இந்த நிகழ்வு முதல் முதலாவதாக மாணவர்களுடைய ஊர்வலத்தில் புறப்பட்டது. பள்ளி மாணவர்கள் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு வாசகங்கள், பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு வாசகங்களை தாங்கிய பதாகைகளை ஏந்தி கொண்டு ஒகேனக்கல் சுற்றுலா தலம் முழுவதும் வலம் வந்தார்கள். பிறகு ஆங்காங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை மாணவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவரும் இணைந்து குப்பைகளை அகற்றினார்கள். மேலும் விஜய் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அனைத்து மாணவர்களும் உற்சாகத்தோடு ஒகேனக்கல் பகுதியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். தூய்மை காவலர்களும் இந்த பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி காட்டிய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த அலுவலர்கள் அனைவரையும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து அவர்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆலோசனையும் வழங்கினார்கள். மேலும் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் கீழ் மஞ்சப்பையினை வழங்கும் விதமாக அனைவருக்கும் மஞ்சப்பைகள் வழங்கப்பட்டது. கடை கடை உரிமையாளர்களுக்கும் மஞ்சப்பையை பயன்படுத்தும்படி அறிவுரை வழங்கப்பட்டது. சுற்றுலாத்துறை சார்பாக புதிதாக நாளை துவங்கப்பட உள்ள அந்த வணிக வளாகத்தின் அருகே மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் கீழ் தானியங்கி மஞ்சப்பை வழங்கும் இயந்திரத்தினை மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பொருத்தினார்கள். அந்த இயந்திரத்தின் பயன்பாட்டிற்கு குறித்தும் விளக்கம் அளித்தார்கள். மீண்டும் ஒகேனக்கலில் மா பிளாஸ்டிக் இல்லா ஒகேனக்கலை உருவாக்க வேண்டும் என்றும், எங்கு பார்த்தாலும் கழிவுகள் குப்பைகள் இருப்பதை இனி தவிர்க்க வேண்டும் என்றும், நமக்கு பிளாஸ்டிக் ஒழிப்பில் இருக்கக்கூடிய பங்களிப்பையும் பிளாஸ்டிக்கினால் ஏற்படக்கூடிய தீமைகளையும், அப்படி வரக்கூடிய பிளாஸ்டிக்களை மறுசுழற்சி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய தருமபுரி மாவட்ட பொறிஞர் நித்யலட்சுமி அவர்கள் ஆலோசனையும் வழங்கி அவர்களுக்கு அறிவுரையும் வழங்கினார். மேலும் மாணவர்கள் அனைவரும் உற்சாகமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வு ஒகேனக்கல் பகுதியில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மேலும் பொதுமக்களுக்கும் பிளாஸ்டிக் குறித்த நன்மை தீமைகளை எடுத்து உரைக்கப்பட்டது. மற்றும் தன்னார் தன்னார்வ குழு குழுக்கள் பல்வேறுபட்டவர்கள் இணைந்தார்கள். சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு பல்வேறு மக்களின் ஆதரவையும் நன்மதிப்பையும் பெற்றது. மேலும் சிறப்பாக செயல்பட்ட அனைத்து அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர் தன்னார்வலர்கள் அனைவருக்கும் ஸ்கைலைன் மீடியா சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.